குழைத்த சொல்மாகியாகிய சிவபுராணம். சிவபுராணத்துக்கு மணிவாசகர் இட்ட பெயர் குழைத்த சொல்மாலை. குழைத்த சொல்மாலையில இருக்கிற திருவாசகத்துல ஒரு பாடல் தான் சிவபுராணம். சிவபுராணத்துல தொடர்ந்து வரிக்கு வரி விளக்கம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதுல அடுத்த பத்தியோடைய வரியை பார்க்கிறோம். அடுத்த பதிகத்தோட வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிங்ககந்தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்ற வரிதான். அதாவது வேகம் என்ற மனவேகத்தை தலைத்து நம்மை ஆண்ட வேந்தன் இருப்பவன் எவன் என்றால் அது ஈஸ்வரன் அப்படிங்கிறது தான் முதல் அடிக்கு பொருள். இரண்டாம் அடி, பிறப்பறுக்கும் பிங்ககந்தன் பெய்கழல்கள் வெல்க. பிறப்பறுப்பவர் யார் என்றால் ஈஸ்வரன் மட்டும்தான். நம்முடைய பிறப்பு யாரால் துண்டிக்கப்படும் அப்படின்னா அது எம்பெருமான் சிவபெருமானால் மட்டும்தான் அப்படிங்கிறதான் இந்த அடிக்கான பொருள். பிங்ககந்தன் அப்படின்னா என்னன்னா தன்னுடைய தலையில அலங்காரம் கொண்டவர் அப்படின்னு பொருள். தலையில அவர் என்னன்னா சொல்லியிருக்காரு, பாதி மதி நதி மிகுது மலைசடை நாதர் அருளிய குமரேசா அப்படின்ற திருப்புகழ்லே புரியுது. அதாவது பாதிமதி பிறைமதியையும் அதே மாதிரி நதி அப்படின்ற கங்காதேவியையும் கொன்றை மாலையையும் எருக்க மாலையையும் அது போல இது மட்டும் அல்லாம பாம்பையும் தன்னுடைய தலையில சூடி கொண்டவன் தான் இந்த சிவபெருமான். இத்தனை அலங்காரங்களை கொண்ட பிங்ககந்தன் பெய்கழல்கள் வெல்க, அவருடைய கழுகு வெல்க அப்படிங்கிறதான் இந்த ரெண்டு அடிக்கான பொருள். இது போன்று திருவாசகம் என்னும் தேனை பருக அடியனை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.